அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய பகுதி திருக்குற்றால குறவஞ்சி குறத்தி மலைவளம் கூறுதல். இதில் முதலாவதாக இதில் என்னென்ன பகுதி பார்க்க போகிறோம் என்றால் குறவஞ்சி இலக்கணம், குறவஞ்சி பெயர் காரணம், குறவஞ்சி பெயர் பெறும் முறை, திருக்குற்றால குறவஞ்சி பெயர் காரணம், நூல் சிறப்பு, ஆசிரியர் குறிப்பு, குறவஞ்சி கதை அமைப்பு, குற்றால மலைவள கூறல். முதலில் குறவஞ்சி இலக்கணம். குறவஞ்சி என்பது சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாகும். இது தலைவன் ஒருவன் உலா வருவதைக் கண்ட தலைவி ஒருத்தி அத்தலைவன் மீது காதல் கொண்டு அவனை அடைய தவிக்கும் நிலையில் குறவர் குலத்தைச் சார்ந்த பெண் ஒருத்தி அத்தலைவிக்கு குறி கூறி பரிசில் பெறும் செய்திகளை கூறுவதை குறிக்கும். இக்குறவஞ்சி இலக்கணம் முழுமையாக திருக்குற்றால குறவஞ்சியில் இடம்பெற்றுள்ளதை தெளிவாக நாம் காண முடிகிறது. குறவஞ்சி பெயர் காரணம். குறவஞ்சி என்பது குற கூட்டல் வஞ்சி என்று பிரியும். இதில் வஞ்சி என்றால் வஞ்சி கொடி போன்ற பெண் என்று பொருள்படும். அதாவது குறவஞ்சி என்பது குறவர் குலத்தில் பிறந்த வஞ்சி கொடி போன்ற பெண் என்ற பொருளை தரும். குறத்தி குறி கூறுதல், குறத்தி குறவனோடு உரையாடுதல், குறத்தியின் செயல்கள், குறி வகைகள் போன்றவை முதன்மை இடம் பெறுவதால் இந்த இலக்கிய வகை குறவஞ்சி என்ற பெயரை பெற்றுள்ளது. குறவஞ்சி பெயர் பெறும் முறையினை ஐந்தாக பிரிக்கலாம். முதலில் இடத்தின் பெயரால் பெயர் பெறுதல், அடுத்து பாட்டுடை தலைவன் பெயரால் பெயர் பெறுதல், இடம் தலைவன் பெயர் இரண்டாலும் பெயர் பெறுதல், தலைவியின் பெயரால் பெயர் பெறுதல், இறுதியாக குறத்தியின் பெயரால் பெயர் பெறுதல் என்று அமைகின்றது. முதலில் இடத்தின் பெயரால் பெயர் பெறுதல். அதாவது பாட்டுடை தலைவனின் ஊர் பெயரால் சில நூல்கள் பெயர் பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டாக திருக்குற்றால குறவஞ்சியை கூறலாம். இந்நூலில் பாட்டுடை தலைவன் குற்றாலநாதர், அவர் எழுந்தருளியுள்ள இடம் திருக்குற்றாலம். எனவே இந்த இடத்தின் பெயரால் இந்த நூல் பெயர் பெற்றுள்ளது. இரண்டாவதாக பாட்டுடை தலைவன் பெயரால் பெயர் பெறுதல். சில குறவஞ்சி நூல்கள் பாட்டுடை தலைவனின் பெயரால் பெயர் பெறும் நிலையை காணலாம். எடுத்துக்காட்டாக தியாகேசர் குறவஞ்சியை கூறலாம். இந்நூலின் பாட்டுடை தலைவன் இறைவனாகிய தியாகேசர். ஆகையால் இந்நூல் இப்பெயர் பெற்றது என்று கூறலாம். அடுத்து இடம், தலைவன் ஆகிய இரண்டாலும் பெயர் பெறுதல்.
வேறு சில குறவஞ்சி நூல்கள் பாட்டுடை தலைவனின் இடத்தை மட்டும் குறிப்பிட, சில நூல்கள் தலைவனின் இடத்தையும் தலைவனின் பெயரையும் குறிப்பதாக அமைந்துள்ளது. எடுத்துக்காட்டாக தஞ்சை வெள்ளை பிள்ளையார் குறவஞ்சியை கூறலாம். இந்த நூலில் பாட்டுடை தலைவர் பெயர் வெள்ளை பிள்ளையார். அவர் எழுந்தருளியுள்ள இடம் தஞ்சாவூர் எனப்படும் தஞ்சை. எனவே இந்நூல் இவர் இப்பெயர் பெற்றுள்ளது. அடுத்து தலைவியின் பெயரால் பெயர் பெறுதல், அதாவது நூலில் அமைந்துள்ள பாட்டுடை தலைவியின் பெயரால் பெயர் பெறுதல். எடுத்துக்காட்டாக தமிழரசி குறவஞ்சி, மீனாட்சியம்மை குறம் இவற்றை கூறலாம். இந்நூல்களில் தலைவியின் பெயர் தமிழரசி, மீனாட்சியம்மை பெயர் பெற்றது என்று கூற முடிகிறது. இறுதியாக நூலில் வரக்கூடிய குறத்தியின் பெயரை கொண்டு பெயர் பெறுதல், அதாவது நூல்கள் குறத்தின் பெயரால் பெயர் பெற்றுள்ளது. எடுத்துக்காட்டாக திரௌபதை குறவஞ்சியை கொண்டு அறியலாம். இந்த நூலில் இடம்பெறும் குற குறத்தியின் பெயர் திரௌபதை. ஆகையால் இந்நூல் இப்பெயர் பெற்றது என்று அறிய. நாம் இப்பொழுது குற்றால குறவஞ்சி, அதாவது திருக்குற்றால குறவஞ்சிக்கான பெயர் காரணத்தை காண்போம். திருக்குற்றால குறவஞ்சியில் குற்றாலநாதரின் உலாவுதல், அதை கண்ட தலைவி காதல் கொள்ளுதல், குறத்தி குறி கூறுதல் என குறவஞ்சி இலக்கியத்தின் அம்சங்கள் முழுமையும் அடங்கியுள்ளதால் திருக்குற்றால குறவஞ்சி என பெயர் பெற்றது. இதன் முக்கிய காரணங்கள்: பாட்டுடை தலைவன் குற்றாலநாதர், பாட்டுடை தலைவி குற்றாலத்திற்கு வந்த பெண், இலக்கிய வகை குறவஞ்சி இலக்கியம், இலக்கியத்தின் அம்சங்கள் குறவர் குல பெண் குறி கூறுதல் போன்றவை அடங்கியதே ஆகும். குற்றால குறவஞ்சியின் சிறப்புகள் பற்றி அடுத்து காண்போம். குற்றால குறவஞ்சி தொண்ணூத்தி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றாகும். குறவஞ்சி நூல்களுள் பாராட்டுக்குரியதாக விளங்கி வருவதால் திரிகூட ராசப்ப கவிராயரின் இந்நூல் கவிதை கிரீடம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இன்றும் நாட்டிய நாடகமாக மேடைகளில் நடிக்கப்பட்டு வருவதும் இக்குறவஞ்சியின் சிறப்பு என்று கூறலாம். சிறப்பு இன்னும் சொல்லப்படுகின்றது. குற்றால குறவஞ்சியில் திருக்குற்றாலநாதர் பாட்டுடை தலைவனாக கருதப்படுகிறார். ஒரு பெண் குற்றாலநாதரை தெய்வ காதலனாக கொண்டு கனவு காணும் கதையை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இது குறவஞ்சி நாடகத்தின் கதை அமைப்பை கொண்டுள்ளது. அதாவது குறவர் குலத்தைச் சேர்ந்த ஒரு பெண் குறி சொல்லி பரிசில் பெறும் கதையை உள்ளடக்கியதாக அமைந்துள்ளது. குற்றாலத்தின் சிறப்பாக இயற்கை வளங்களையும் அங்குள்ள காட்டு விலங்குகள் மற்றும் செடிகள் பற்றிய குறிப்புகளையும் அடங்கி கொண்டுள்ளது. வரலாற்று பதிவாக கொல்லம் ஆண்டு எட்நூற்றி எண்பத்தி ஏழில் பாண்டியரசன் குற்றாலநாதரின் சித்திர சபைக்கு ஓடு வேய்ந்த செய்தியை பதிவு செய்துள்ளது. இவையெல்லாம் குற்றால குறவஞ்சியின் சிறப்பு நாம் கூறலாம்.
இக்குற்றால குறவஞ்சியின் ஆசிரியர் திரிகூட ராசப்ப கவிராயர். அவரை பற்றிய சிறு குறிப்புகள் உங்களிடத்து. அவர் திருநெல்வேலி மாவட்டம் தென்காசியை அடுத்துள்ள மேலகரம் என்னும் ஊரில் ஏறக்குறைய பதினெட்டாம் நூற்றாண்டில் பிறந்தவர். அவர் வடகரை அரசனான சின்னநந்தேவரின் அவைக்கள புலவராக இருந்தார். திரிகூட ராசப்ப கவிராயர் திருக்குற்றாலநாதரின் மீது பதினான்கு பாண்ட நூல்கள் பாடியுள்ளார். அவரின் சிறப்புகள் என்று பார்த்தோம் என்றால், செய்யுள் இயற்றும் திறனும் கைவரப் பெற்றவர். மடக்கு, திரிபு, சிலேடை போன்ற சொல் அணிகளும் உவமை போன்ற பொருள் அணிகளும் பாடுதலில் வல்லுனர். அவர் பெற்ற பரிசாக மதுரை சொக்கலிங்க நாயக்கர் குறவஞ்சியை பாடியதற்காக குறவஞ்சி மேடு என்ற நிலப்பகுதியை அளித்ததை அறியலாம். அதோடு திருக்குற்றாலநாதர் கோயில் வித்துவான் என்ற சிறப்பு பட்டத்தையும் வழங்கியுள்ளார். அடுத்து நாம் திருக்குற்றால குறவஞ்சியின் கதை அமைப்பினை இங்கு காண்போம். குறவஞ்சி நாடகத்திற்கென வரையறை செய்யப்பட்ட கதை அமைப்போடே இந்நூல் விளங்குகிறது. குற்றாலநாதரின் திருவுலா எழுச்சியை குறித்து முன்னரே கட்டியங்காரன் கூறுகிறான். திருவுலா தொடங்குகிறது. மூவர் தமிழும் நான்மறைகள் முழங்க குற்றாலநாதர் வீதியில் உலா வருகிறார். குற்றாலநாதரின் திருவுலாவை காண பெண்கள் எழுந்து வருகின்றனர். அப்பொழுது பந்து ஆடிக்கொண்டிருந்த வசந்தவல்லி, அதாவது கதையின் தலைவி, திருவுலா காண வருகிறாள். அவளது தோழியின் வாயிலாக இறைவனை பற்றி அறிந்த வசந்தவல்லி இறைவன் மீது காதல் கொண்டு தோழியை தூது அனுப்புகிறாள். இந்நிலையில் குறி சொல்லும் குறத்தி தெரு வழியே வருகிறாள். தோழி அவளை குறி சொல்ல அழைத்தவுடன் குறப்பெண் தன் நாட்டு மலை வளமும் தொழில் வளமும் சிறப்பாக எடுத்து கூறுகிறாள். பின் வசந்தவல்லி கையை பார்த்து அவள் குற்றாலநாதர் காதல் கொண்டுள்ள செய்தியையும் குற்றாலநாதரின் புகழ் பற்றியும் எடுத்துச் சொல்லி வசந்தவல்லியின் எண்ணம் நிறைவேறும் என்று குறி சொல்லி பரிசு பெறுகிறாள் குறத்தி தலைவி. அவள் கணவன் தலைவன் அவளை காண தேடி வருகிறான். குறத்தியை கண்ட தலைவன் குறத்தி நடந்ததைச் சொல்ல இருவரும் குற்றாலநாதரை பாடி இன்பம் அடைகின்றனர். இத்துடன் கதை முடிகிறது. இதில் நாம் சிறப்புடைய திருக்குற்றால குறவஞ்சியில் குறத்தி தன் மலைவரம் மலை வளம் குறித்து கூறுவதை காண்போம். தேவலோகத்து வாத்தியங்கள் எப்போது முழங்கிக் கொண்டிருக்கின்ற நன்மை பொருந்திய நகரமான அவ்வூரிலே கோவில் கொண்டிருக்கின்ற திருக்குற்றாலநாதரின் அருமை அருளை பாடிக்கொண்டே வந்த குறவஞ்சியைக் கண்டு வசந்தவல்லியானவள் மிகவும் மன மகிழ்ச்சி கொண்டாள். சாந்தம் பூசிய கொங்கைகளும் துவள்கின்ற இடையும் முத்து போன்ற பற்களும் பவளம் போன்ற இதழ்களும் உடையவளாகிய குறப்பெண்ணே, உன்னுடைய சொந்த மலை எந்த மலையோ அந்த மலையின் வளத்தை பற்றி எனக்கு சொல்வாயாக என்றாள்.
குறத்தி குற்றால மலையாகிய தன் மலையின் வளங்களை கூறுகின்றாள். ஓசை நயம் மிகுந்த பாடல்களை பார்ப்போமா? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும். மந்தி சிந்தும் கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும். கானவர்கள் விழியெறிந்து வானவரை அழைப்பார். கமன் சித்தர் வந்து வந்து காயசித்தி விளைப்பார். தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும். செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும். கூனிளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூடமலை எங்கள் மலையே. அதாவது ஆண் குரங்குகள் பல வகையான பழங்களையும் பறித்து கொண்டு வந்து கொடுத்து தம் மந்திகளோடு கொஞ்சிக் கொண்டிருக்கும். அப்போது அம்மந்திகள் கீழே சிந்துகின்ற கனிகளுக்காக எதிர்பார்த்து தேவர்களும் கெஞ்சிக் கொண்டிருப்பார்கள். காணவராகிய வேடுவர்கள் தம் கண்களால் உறுத்து நோக்கி அந்த வானவர்களை கீழே வருமாறு அழைத்துக் கொண்டிருப்பார்கள். வானிலே இயங்கும் சித்தர்கள் பலரும் அடிக்கடி வந்து வந்து காயசித்தி மூலிகைகளை வளர்த்து கொண்டிருப்பார்கள். தேன் அருவியானது அலைகள் மேலே எழும்பிச் சென்று வானின் வழியாக ஒழுகிக் கொண்டிருக்க, அதனால் செங்கதிரோனின் தேர் குதிரைகளின் கால்களும் தேர் சக்கரங்களும் வழுக்கில வழுக்கி விழவும் நேரும். வளைந்த இளம் பிறையினை தம் சடையிலே முடித்திருக்கும் அழகினை உடையவரான குற்றாலநாதரின் அத்தகைய வளமுடைய திரிகூட மலைதான் எங்களுடைய மலையுமாகும் என்று கூறுகின்றாள். மேலும் மேலும் குறத்தி வசந்தவல்லியிடம் தன் மலை வளத்தை எடுத்துரைக்கின்றாள். முழங்கு திரை புனல் அருவி கலங்கெனும் முத்தாடும். முற்றம் எங்கும் பரந்து பெண்கள் சிற்றிலை கொண்டோடும். கிழங்கு கிள்ளி தேனெடுத்து வளம்பாடி நடிப்போம். கிம்புரியின் கொம்பொடித்து வெம்புதினை இடிப்போம். செழுங்குரங்கு தேமாவின் பழங்களைப் பந்தடிக்கும். தேனலர் செண்பக வாசம் வானுலகில் வெடிக்கும். வழங்கு கொடை மகராசர் குறும் பலவில் ஈசர் வளம் பெருகும் திரிகூடமலை எங்கள் மலையே என்கின்றாள். அதாவது ஒலிக்கின்ற அலைகளையுடைய நீர்வீழ்ச்சி செல்லும் வேகத்தில் கலங்காடுகின்றது என்னும்படி முத்துக்களை ஒதுக்கிச் செல்லும் அவ்வருவி மக்கள் வாழுகின்ற வீட்டின் முற்றங்களிலெல்லாம் பரவிச் சென்று சிறுமிகளின் மணல் வீடுகளை அழித்து கொண்டு ஓட்டம் பிடிக்கும். நாங்கள் மலை கிழங்குகளை தோண்டியும் தேன் இறால்களை பீத்து எடுத்தும் மலையின் செழிப்பை பாடிக்கொண்டே கூத்தாடுவோம்.
களிற்று யானைகளின் கொம்புகளை ஒடித்து கொணர்ந்து பூண் கட்டி அதனாலே வறுத்த தினையினை உரலிலே இட்டு இடிப்போம். குரங்குகள் இனிய மாமரத்தின் வளமான பழங்களை பறித்து பறித்து பந்தாடுவது போல எரிந்து கொண்டிருக்கும். தேன் பெருகி இருக்கும் செண்பக மலர்களின் வாசமோ வானுலகிலும் சென்று பரவும். அருளோடு அடியவர்களுக்கு வழங்கும் கொடைத்தன்மையினை உடைய மகராசர் திருக்குற்றாலநாதர் குறும்பலாவின் அடியினிலே அடியினிலே கோவில் கொண்டிருக்கும் ஈசராகிய அக்குற்றாலநாதருடைய வளம் பெருகிக் கொண்டிருக்கும் திரிகூட மலையே எங்கள் மலையுமாகும் என்று கூறுகின்றாள். அதோடன்றி இன்னும் கூறுகிறேன் கேள் என்று கூறி மேலும் தன்னை தன் வளத்தினை ஆரம்பிக்கின்றாள். ஆடு மர வீணுமணி கோடி வெயில் எரிக்கும் அம்புலியை கவளமென்று தும்பி வழி மறிக்கும் வேடுவர்கள் தினை விதைக்கச் சாடுபுனம் தோறும் விந்தை அகில் குங்குமமும் சந்தனமும் நாறும் காடுதோறும் ஓடிவரை ஆடுகுதி பாயும் காகமனும் காமலையில் மேக நிரை சாயும் நீடுபல ஈசர் கைலாச கிரிவாசர் நிலை தங்கும் திரிகூட மலை எங்கள் மலையே என்கின்றாள். அதாவது ஆடும் நாகப்பாம்புகள் கக்கும் நாக ரத்தினங்கள் கோடி கோடியாக கிடந்து ஒளி பரப்பிக் கொண்டிருக்கும் வெண்ணிலவை தாம் உண்ணும் வெண்சோற்று கவளமென நினைத்து யானைகள் அதனை வழிமறித்து நிற்கும். வேடுவர்கள் தினைப்பயிரினை விதைப்பதற்காக பண்படுத்தும் தினைப்புனங்கள் தோறும் அவர்கள் காடழித்து நெருப்பிடலால் வியப்பான அகில், குங்குமம், சந்தனம் முதலியவற்றின் நறுமணம் கமழ்ந்து கொண்டிருக்கும். காட்டின் எம்மருங்கும் வரை ஆடுகள் துள்ளி குதித்து பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். காகமும் அணுகாத உயர்ந்த மலை உச்சிகளிலே மேக கூட்டங்கள் வந்து படிந்து கொண்டிருக்கும். நெடிய குறும் பலாவின் அடியிலே இருக்கும் ஈசர் கைலாச மலையினை தமக்கு வசமாக கொண்டவர். அவர் நிலையாக தங்கியிருக்கும் திரிகூட மலைதான் எங்கள் மலையுமாகும் என கூறுகின்றாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாள் வசந்தவல்லி. மீண்டும் தன் வளத்தின் சிறப்பினை அவளுக்கு கூற குறத்தி முனைகின்றாள். கைலையெனும் வடமலைக்குத் தெற்கு மலை அம்மே, கனகமகா மேரு என நிற்குமலை அம்மே, சைலமலை தென்மலைக்கு வடக்கு மலை அம்மே, சகல மலையும் தனக்குள் அடக்குமலை அம்மே, வயிரமுடன் மாணிக்கம் வளையுமலை அம்மே, வான் வான் இரவி மழை முளைகள் தோறும் நுழையுமலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்க திரிகூடமலை எங்கள் மலை அம்மே என்று கூறுகின்றாள். அதற்கான விளக்கத்தை பார்ப்போம்.
திருக்கைலை மலை என்று போற்றப்படுகின்ற வடதிசையிலுள்ள மலைக்கு ஒப்பாக தென் திசையிலே விளங்கும் மலை இந்த திரிகூட மலையே ஆகும். பொன்னிறமான மகா மேருமலை போலும் என்று சொல்லும்படியாக உயர்ந்து நிற்கும் மலை இந்த மலையே ஆகும். சிவசைல மலை என்று கூறப்படும் தென் திசையிலேயுள்ள மலைக்கு வடதிசையிலே இருக்கும் மலை இந்த மலையே ஆகும். சகல மலைகளும் கொண்டிருக்கும் சிறப்புகள் எல்லாவற்றையும் தனக்குள்ளே அடங்கிக் கொண்டிருக்கும் மலையும் இந்த மலையே ஆகும். வைர கற்களும் மாணிக்கங்களும் விளைகின்ற மலையும் இந்த மலையே ஆகும். வானத்து கதிரவன் மலை குகைகள் தோறும் நுழைந்து நுழைந்து ஒளிபரப்பும் மலையும் இந்த மலையே ஆகும். திருப்பாற் கடலிலே பாம்பனை மேல் துயில் கொண்டிருப்பவரான திருமாலும் கண் விழித்து கொண்டவராகி அகிலமெல்லாம் தேடித் திரிகின்ற மேன்மையாளராகிய திருக்குற்றால நாதரின் இந்த திரிகூட மலையே எங்கள் மலையாகும் என்று கூறி இன்னும் கேள் என்று தன்னுடைய மலை வளத்தினை குறத்தி எடுத்துரைக்கின்றாள். கொல்லிமலை எனக்கு இளைய செல்லிமலை அம்மே, கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மே, எல்லுளவும் விந்தைமலை எந்த எந்தைமலை அம்மே, இமயமலை என்னுடைய தமையமன் தமையன்மலை அம்மே, சொல்லரிய சாமிமலை மாமிமலை அம்மே, தோழிமலை நாஞ்சி நாட்டு வேள்விமலை அம்மே, செல் இனங்கள் முழவு கொட்ட மயிலினங்கள் ஆடும் திரிகூடமலை எங்கள் செல்வமலை அம்மே என்கின்றாள். அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். கொல்லிமலை என்பது எனக்கு பின் பிறந்த செல்லி என்னும் பெயருடையாளுக்குரிய மலையாகும். என் கொழுநனுக்கு காணி ஆட்சியான மலை பழனி மலையாகும். கதிரவன் படிந்து செல்லும் விந்திய மலை என் தந்தைக்குரிய மலையாகும். இமயமலை என்னுடைய தமையனுக்குரிய மலையாகும். சொல்வதற்கு அருமையுடையதான சுவாமி மலை என்னுடைய மாமியின் மலையாகும். தோழிக்குரிய மலையோ நாஞ்சில் நாட்டிலுள்ள வேள்வி என்னும் மலையாகும் அம்மே. மேகங்கள் குமுறலாகிய பறையை முழக்க அதற்கேற்ப மயிலினங்கள் நடனம் செய்கின்ற திரிகூடம் என்னும் திருக்குற்றால மலையே எங்களுக்கு செல்வப் பொருளாக இருக்கின்ற நாங்கள் வாழும் மலை அம்மே என்று கூறுகின்றாள். இவ்வாறு குறத்தி கூற கூற வசந்தவல்லி தன் செயலை மறந்து அதனை கேட்டுக்கொண்டிருக்கின்றாள். மேலும் சொல்கிறேன், இன்னும் கேள் என்று கூறி மீண்டும் தன்னுடைய வளத்தின் சிறப்பை ஆரம்பிக்கின்றாள்.
இவ்வாறு கூறியதை கேட்டதும் வசந்தவல்லி மீண்டும் அவள் வளத்தின் சிறப்பினை கேட்டுக்கொண்டிருக்க இறுதியாக மலை வளத்தின் சிறப்பினை குறத்தி எடுத்துரைக்கின்றாள். ஒரு குலத்தில் பெண்கள் கொடோம், ஒரு குலத்தில் கொள்ளோம், உறவு பிடித்தாலும் விடோம் குறவர் குலம் நாங்கள். வெருவி வரும் தினைப்புனத்தில் பெரு மிருகம் விலக்கி வேங்கையாய் வெயில் மறைத்த பாங்குதனை குறித்தே அருள் இலஞ்சி வேலர் தமக்கு ஒரு பெண்ணை கொடுத்தோம். ஆதினத்து மலைகளெல்லாம் சீதமா கொடுத்தோம். பரிதிமதி சூழ்மலையை துருவனுக்கு கொடுத்தோம். பரமர் திரிகூட மலை பழைய மலை அம்மே என்கின்றாள். அதாவது எங்கள் குலத்தை தவிர வேறொரு குலத்திலே பெண் கொடுக்கவும் மாட்டோம், பெண் கொள்ளவும் மாட்டோம். எங்கள் ஜாதியினரை ஒருவர் உறவு பிடித்து கொண்டனர் என்றால் என்னாலும் அந்த உறவை நாங்கள் கைவிடவும் மாட்டோம். அப்படிப்பட்ட குறவர் குலத்தவர் நாங்கள். நாங்கள் அச்சம் கொண்டு நடுங்கும்படியாக தினைப்புனத்திலே வந்த பெரிய மிருகமாகிய யானையை விலக்கி வேங்கை மரமாகி நின்று எமக்கு நிழல் செய்த அந்த நன்மையினை எண்ணியே அருளாளரான இளஞ்சி வேலவருக்கு எம் குலத்து பெண்களுள் ஒருத்தியை மனைவியாக நாங்கள் கொடுத்தோம். அதற்காக எங்கள் ஆதீனத்தில் இருந்த பிற மலைகளையெல்லாம் அவளுக்கு சீதனமாகவும் கொடுத்தோம். ஞாயிறும் திங்களும் சுற்றி வருகின்ற மகா மேரு மலையினை துருவன் என்பவனுக்கு கொடையாக கொடுத்து உதவினோம். அத்தகைய பெருமையுடைய எங்களுடைய மலையானது பரமனாகிய குற்றாலநாதருக்கு உரிய திரிகூட மலையாகிய பழைய மலையே ஆகும் என்று தன் மலை வளத்தின் பெருமையினையும் சிறப்பினையும் குறத்தி வசந்தவல்லிக்கு எடுத்துரைக்கின்றாள். இதை கேட்டதும் வசந்தவல்லி மிக்க மன மனம் மகிழ்ந்து சங்க குழைகளின் வளம் செறியுமாறு விளங்கும் காதுகளை உடையவர் திருக்குற்றாலநாதர். அவருடைய மலையிலே வாழ்ந்து வருகின்ற இள மயிலினை போன்றவளே, யானை தந்தங்களினுடைய அழகினை உன் கொங்கைகள் காட்டும். பூங்கொடியின் நுண்மை வளத்தினை உன்னுடைய நுண்மையான நுடை இடையானது காட்டும். குறிஞ்சி மலர்கள் பூத்துள்ள காட்டின் வளத்தினை உன் கரிய கூந்தலானது காட்டிக் கொண்டிருக்கும். இப்படி நின் தோற்றமே மலை வளத்தின் சிறப்பினை காட்டிக் கொண்டிருக்கும் போது நீ நின் வாயினால் உரைத்த அவற்றையெல்லாம் காட்டுவது எதற்காகவே? உமது நாட்டின் வளத்தினையும் குற்றால தலத்தின் வளத்தினையும் எனக்கு இனி எடுத்துச் சொல்வாயாக என்று கேட்கின்றாள். இங்கனம் வசந்தவல்லி கேட்டதும் குறத்தி தன் நாட்டின் வளத்தினையும் குற்றால தலத்தின் வளத்தினையும் எடுத்துரைக்க முற்படுகின்றாள். இத்துடன் இன்றைய பகுதி முடிவடைந்தது. மீண்டும் நாட்டின் வளத்தினையும் குற்றால தலத்தின் வளத்தினையும் அடுத்த பகுதியில் காண்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.